தமிழ்நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்ற ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் பேச்சுக்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாடு மக்கள் மீது எந்தவித அக்கறையும் இன்றி நிர்மலா சீதாராமன் அதிகார திமிருடன் பேசுவதாகவும் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற முடிவுகளை எடுப்பது அல்லது அறிவிப்பது தலைமை அமைச்சரின் கடமையாகும், பிரதமருடைய கடமை என்றுதான் நம்புகிறோம். ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கருத்து அவரே பிரதமராக இருந்து பேசுவது போல் பேசுகிறார். ஆட்சியின் தலைவர் அவரே என்பதை போன்ற தோற்றத்தில் அவருடைய குரல் தொனி அமைந்திருக்கிறது. தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று சொல்லுவது பாதிக்கப்பட்ட மக்களை மேலும் காயப்படுத்துவதாகும்.
பரிதவிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பாக்கெட் பால் வாங்கி கொடுக்கறதுக்கு கூட பணம் கொடுக்காம, ஒரு ப ஒரு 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 கவளத்து சோறு கொடுப்பதற்கு கூட நீங்கள் வந்து பணம் கொடுக்காம, நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு மாநில அரசு அப்படி செய்யலை இப்படி செய்யலைன்னு விமர்சிக்கிறதுங்கிறது ரொம்ப வன்மையாக வன்மையான கண்டனத்துக்குரியது. நான் தமிழ் ஒன்றிய அரசை கேட்டுக்க விரும்புகிறேன், நிதியமைச்சரை கேட்டுக்க விரும்புகிறேன். உடனடியாக நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் கேட்டுக்கிற மாதிரி உடனடியாக ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிவாரண நிதியை உடனே கொடுங்க.
இது அரசியல் பேசுகிற நேரமும் கிடையாது. இதில் இப்போ நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டுக்கு தேவை. அங்கே தென் மாவட்டங்களுக்கு அங்கே ரெண்டாயிரம் கோடி உடனடி தேவை. அந்த ரெண்டாயிரம் கோடியை மத்திய அரசு உடனடியாக அதை அங்கே அனுப்ப வேண்டும், ஒதுக்க வேண்டும் அங்கே. ஏன்னா அது முதல் கட்டமாக சொல்கிறேன் நான். பாதிப்புகள் பெரிய அளவில் பாதிப்பு வந்திருக்கு. இதில் நாங்கள் நானூற்றி ஐம்பது கோடி முதல் கட்டம் கொடுத்தோம், நானூற்றி ஐம்பது கோடி ரெண்டாவது கட்டம் கொடுத்தோம்ல, அது ஆண்டுதோறும் எல்லா மாநிலத்தையும் கொடுக்கின்ற நிதி அது.
சுனாமிக்கு பிறகுதான் பேரிடர் மேலாண்மை சட்டமே கொண்டு வரப்பட்டது, பேரிடர் நிதியே உருவாக்கப்பட்டது. சுனாமி கற்றுக் கொடுத்தது, அது சுனாமியின் அனுபவம் கற்றுக் கொடுத்தது. இத்தனை ஆயிரம் மக்களை கொன்றொழி கொன்றளிக்கிற இயற்கை சீற்றங்களை அதற்கு பின்பு அந்த சீற்றத்தின் பாதிப்பிலிருந்து எப்படி மீளுவது என்று யோசித்த அரசுகள் அதற்கு பிறகுதான் அந்த சட்டங்களை உருவாக்கியது. எனவே இன்றைக்கு இது ஏற்பட்ட பாதிப்பை ஒப்பிட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சுனாமிக்கே நாங்கள் வந்து பேரிடர் தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை என்று சொல்வது அவருடைய
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.